ஆமென். ஒருத்தர் சொன்னாராம், பாஸ்டர் பாஸ்டர் என்ன மூணாவது பிள்ளையை எடுத்துக்கோங்க ஊழியத்துக்கு. ஏன்? அவன் ரொம்ப தண்டமா இருக்கிறான், ஒரு பிரயோஜனம் இல்லாம இருக்கிறான். ஆமென். விளங்காதவன், ஒண்ணு இல்லாதவன், விளங்காதவன், வயசானவங்க, ஒன்னும் அடுத்த வேலை, அதாவது எல்லாம் உலக வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்து முடிச்சுட்டு உலகத்துல வேலை இல்லைன்னா ஆனா ஊழியத்துக்கு போறேன். எதுக்கு நீங்களா? ஹல்லேலூயா. மூணாவது பிள்ளை ஏன் எடுக்கணும்? முதல் பிள்ளை டாக்டர், ரெண்டாவது பிள்ளை வக்கீல், மூணாவது பிள்ளை தரித்திரம். அப்ப தரித்திரத்தின் ஆவி எல்லாம் எங்க வருது? இயேசு கிட்ட வருது. ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிறார், பலவீனத்தின் ஆவிகள் எல்லாம், தரித்திரத்தின் ஆவிகள் எல்லாம் வந்து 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 ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு போகுது. யாருங்க விலை உயர்ந்தது கர்த்தருக்கு கொடுங்க. ஆமென். உனக்கு பிரயோஜனம் எல்லாம் இயேசுக்கா? ஹல்லேலூயா. நம்மளை பிரயோஜனம் எல்லாம் பண்ணிடுவார். அதான் அவர்கிட்ட கிருபை. ஆமென். வேண்டாதது, வெறுப்பு உள்ளது எல்லாத்தையும் தூக்கி அவர்கிட்ட கொடுத்துருது. ஹல்லேலூயா. பாருங்க, அன்னாள் என்று ஒரு தேவ மனுஷி. ஆமென். பிள்ளை இல்லைங்க அவளுக்கு. ஆமென். எல்கானோட மனைவி அன்னாள். ஆனா பெனிலாளுக்கோ நிறைய பிள்ளை இருந்தது. அப்ப புருஷன் திருப்தி உள்ளவன். நல்லா ஒரு ஆவிக்குரிய சத்தியம் பார்த்துக்கோங்க, ஒன்று சாமுவேல்ல போட்டிருக்கிறது. அவன் ரொம்ப திருப்தி உள்ளவன். ஏன்னா பெனிலாளுக்கு குழந்தை இருக்கு, ஆஹ் அன்னாளுக்கு தான் குழந்தை இல்லை. பரவாயில்ல மக, பரவாயில்ல பரவாயில்லம்மா, அவன் தேற்றுகிறான். அதெல்லாம் அவன் கவனிக்கல. ஆமென். எந்த மனுஷனுடைய துணையும் தேற்றம் அவனுக்கு தேவையில்லை. ஆனா அவன் என்ன பண்ண வாழ்ந்துகிட்டு இருந்தான். இந்த பெனிலாள் என்ன பண்ணுவா தெரியுங்களா? தேவ சமூகத்துக்கு போகும் பொழுதெல்லாம் அன்னாளை துன்பப்படுத்தி கொண்டிருந்தாள். வீட்டுல இருக்கும்போது துன்பப்படுத்த மாட்டான். என்ன என்ன என்ற ரகசியம் நமக்கு தெரியாது. அப்ப தேவாலயத்துக்கும் போகும்போது அன்னாளை துன்ப அவன் பார்த்தீங்களா ரொம்ப கண்ணீரோடு அழுது கொண்டே இருப்பாள். புருஷன் சொல்ற, மகளே அழுவாத அன்னாளே. பாருங்க, பெண் அன்னாளே சிநேகித்தான். அப்போ சில நேரத்தில் சில உறவுகள் நம்மளை சிநேகிக்கும், நம்மளை திருப்திப்படுத்த சில வார்த்தைகள் சொல்லுவார்கள். அதை கண்டு நீங்கள் ஒரு நாளும் ஏமாந்து போகாதீங்க. ஆமென். ஹல்லேலூயா. அவன் ஒரு நாள் அசரலங்க. எல்கானாவே என் புருஷனே, நீ திருப்தியாய் வாழ்கிறாய். ஆமென். உனக்கு நிறைய பிள்ளை இருக்கு. அப்போ எனக்கு இருந்தாலும் இல்லை பரவாயில்ல, நீ ஆறுதலான வார்த்தை சொல்லுகிறாய், என்னை வாழ வைக்கும்படி, உன்னோட நான் வாழும்படி எனக்கு சொல்கிறார், நன்று. ஆனால் என் தேவன் என் கர்ப்பத்தை திறப்பார், என் சந்ததியை நான் காண்பேன். ஹல்லேலூயா. அவன் என்ன சொன்னான் தெரியுங்களா? ஆண்டவர்கிட்ட போய் எனக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தான். ஆமென். அது உனக்கே கொடுத்துறேன்ப்பா, என் புருஷனுக்கு, எனக்கு வேண்டாம்ப்பா. ஆமென். எனக்கு ஒரு குழந்தைல சொல்லி ஒரு நாள் தேவ சமூகத்துல எல்கானா ஜெபிக்கலங்க. ஆமென். ஒரு நாள் கூடங்க எல்கானா தேவ சமூகத்துல போய் அன்னாளுக்கு என் குழந்தை இல்லை அவன் சொன்னதே இல்லை. அதனால தான் அவன் தைரியமா சொல்றான், உனக்கு அந்த குழந்தை வேண்டாம் எல்கானாவே என் புருஷனே, அது என் கர்த்தருக்கு கொடுக்கிறேன். உங்களுக்கு ரகசியம் தெரியுங்களா? அந்த குழந்தை சாமுவேல் தேவ சமூகத்துல விட்டுட்டான். அந்த